ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைத்து நண்பர்களுக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் டைனி ஷ்ரிம்ப் ஃப்ரை எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இதை வந்து நாகர்கோவில் சைடில் கூனி மீனுன்னு சொல்லுவாங்க, அதாவது பேபி ப்ரான்ஸ். ஓகேவா? ஸோ இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு பார்க்கலாம். இதை மலையாளத்தில் வந்து செம்மீனுன்னு சொல்லுவாங்க. ஸோ நான் இப்போது ½ kg tiny shrimp, அதான் கூனி மீன் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் 15லேருந்து 20 சின்ன வெங்காயம், 8 பல்லு பூண்டு, அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1.5 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் கடுகு, ஒரு கொத்து கருவேப்பிலை, 2 பவுல் நிறைய முருங்கை இலை, 4 டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய், ஒரு கால் மூடி தேங்காய். இப்போ இந்த தேங்காவை வந்து ஒரு சின்ன ஒரு பேஸ்ட் வேணும். அதுக்கு நம்ம இந்த தேங்காய், மிளகாய்த்தூள், ஜீரகம், அப்புறம் இந்த வெங்காயமும் பூண்டும் இதையெல்லாம் சேர்த்து ஒரு லைட்டாக கிரைண்ட் பண்ணி எடுத்துருக்கோம். ஸோ இப்போ எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு 4 டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு தேங்காய் எண்ணெய் தான் நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நான் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். எண்ணெய் கொஞ்சம் காஞ்ச பிறகு நம்ம வந்து கடுகு ஆட் பண்ணணும். ஸோ இப்போ 1 டீஸ்பூன் கடுகு ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ கடுகு நல்லாவே பொட்டிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து முருங்கை இலை ஆட் பண்ண போகிறோம். ஸோ 2 பவுல் நிறைய வச்சுருக்க முருங்கை இலை. நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சு இந்த இலையை ஆட் பண்ணிக்கோங்க. லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க இலையை போட்டுட்டு. இதுக்கு தண்ணியெல்லாம் எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம். இந்த எண்ணெயிலே கொஞ்சம் நல்லாவே குக் ஆகிடும். ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க அந்த தேங்காய் பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இதுவும் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஆட் பண்ணிக்கோங்க. அதுவும் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு நம்ம இந்த கூனி மீனை ஆட் பண்ணிக்கலாம். கூனி மீனில் வந்து தண்ணி சுத்தமாக இருக்கக்கூடாது. எவ்வளோ தூரம் நல்லா தண்ணி இல்லாமல் எடுக்க முடியுமோ அவ்வளோ தூரம் எடுத்து வச்சுட்டு இப்போது இந்த கூனி மீன் ஆட் பண்ணி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஸோ ஃபுல்லாகவே எல்லா இடமும் அந்த உப்பு ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் தண்ணி எதுவும் விடாதுங்க. ஏன்னா இன்னும் ஒரு 5 மினிட்ஸ்லேயே தண்ணி நல்லாவே வந்துடும். இந்த ஸ்டேஜில் நம்ம மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது லோ ஃப்ளேம்லேயே வச்சு பண்ணிக்கோங்க. ஹை ஃப்ளேம் வச்சிட்டிங்கன்னா சீக்கிரமாகவே தீஞ்சிரும். ஸோ லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் பார்க்கலாம் கொஞ்சமாக தண்ணி அதாவே பிரிஞ்சு வரும். இதே ஸ்டேஜில் நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்துக்கோங்க.
மூடியெல்லாம் எதுவும் போடாதுங்க, ஓப்பனாகவே வச்சு இதை கொஞ்சம் நல்லாவே குக் பண்ணி எடுத்துடலாம். இந்த தண்ணி கொஞ்சம் வற்றி வர்ற வரைக்கும் நீங்கள் லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருந்துக்கோங்க. இப்போ பாருங்கள், லைட்டாக நமக்கு ஒரு கலர் சேஞ்ச் தெரியுது. ஒரு நல்ல ஒரு கிறிஸ்பியாகவும் கொஞ்சம் நல்ல ஃப்ரையாகவும் தெரியுது. இதே ஸ்டேஜில் நீங்கள் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ பாருங்கள், தண்ணி சுத்தமாகவே வற்றிடுச்சு. இன்னும் ஒரு 2 மினிட்ஸில் கொஞ்ச நேரம் கூட அதே ஹீட்டில் இருந்து நம்ம குக் பண்ணி எடுத்துட்டோன்னா நம்மளோட டைனி ஷ்ரிம்ப் ஃப்ரை ரெடி ஆகிடும். ஸோ இப்போ பாருங்கள், அடியிலெல்லாம் லைட்டாக பிடிச்சிக்கிற மாதிரி இருக்குது. இதே ஸ்டேஜில் நீங்கள் வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. ஸோ இப்போ நம்மளோட எம்மி எம்மி கிறிஸ்பியான டைனி ஷ்ரிம்ப் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. இதோ இப்போ நான் பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுருக்கேன். சுட சுட நம்மளோட ஷ்ரிம்ப் ஃப்ரை ரெடியாக இருக்குது. சாப்பிட்டு என்ஜாய் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.